பாஜக ஆட்சிக்கு வந்தா உலகத்திலேயே யாராலும் தொட முடியாத வளர்ச்சியை ஒரு விஷயத்துல காட்டுவாங்க. வேற எந்த பிரதமரும் அப்படி செய்யவே முடியாதுங்கிற அளவுக்கு நம்ம பிரதமர் நரேந்திர மோடி தான் அதுல முதல் இடத்துல இருப்பாரு. மூணாவது முறையா பிரதமராகி ஒரு வருஷத்துல அந்த சாதனையை மீண்டும் தொட்டுட்டாரு. அப்படி எதுலன்னு யோசிக்கிறீங்களா? வெறுப்பு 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 பேச்சுலயும் கலவரத்திலையும் பாஜகவை நெருங்க முடியுமா? போர் நடக்கிற நாட்டு பிரதமர்கள் கூட இவ்வளவு வெறுப்பு பேச்சு பேசினது இல்லைன்ற அளவுக்கு பேசி வச்சிருக்காரு மோடி. ஜூன் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஜூன் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை பாஜக மூணாவது முறையா ஆட்சிக்கு வந்த இந்த ஒரு வருஷத்துல இந்தியாவுல பதிவான வெறுப்பு பேச்சுகள் முன்னூத்தி நாற்பத்தஞ்சு, வெறுப்பு கலவரங்கள் அறுநூத்தி ரெண்டு, ஆக மொத்தம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சம்பவங்கள். அதனால அறுபத்தி ரெண்டு குழந்தைகள், பத்து முதியவர்கள் உட்பட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சிவில் உரிமைகள் பாதுகாப்பு அமைப்பு நடத்தின ஆய்வுல தான் இந்த அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கு. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சம்பவங்களும் பாஜக ஆளும் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், உத்தரகாண்ட் மாநிலங்கள்ல தான் அதிகம். முன்னூத்தி நாற்பத்தஞ்சு வெறுப்பு பேச்சுகள்ல அஞ்சு பிரதமர் மோடி பேசினது, அறுபத்தி மூணு பாஜக முதல்வர்கள் பேசினது, எழுபத்தி ஒண்ணு பாஜக அரசோட உயரதிகாரிகள் பேசினது. அதனால நடந்த நூத்தி எழுபத்தி நாலு கலவரங்கள்ல இருபத்தி ஒன்பது பேர் அநியாயமா கொல்லப்பட்டிருக்காங்க. இதுல கொடுமை என்னன்னா அத்தனை பேரும் முஸ்லிம்கள். வெறுப்பு பேச்சுகளால பாதிக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு சம்பவங்கள்ல ஆயிரத்தி நானூத்தி அறுபது இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் ஆயிரத்தி ஐநூத்தி நாலு கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் நடந்திருக்கு. பெஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்த நம்ம நாட்டு ராணுவ கமாண்டோவையே முஸ்லிம்னு சொல்லி வெறுப்ப கக்குனவராச்சே பாஜக அமைச்சரே. ஒரு நாட்டோட பிரதமரே இந்த பேச்சுகளை பேசும்போது இந்தியா எப்படி அமைதியா இருக்கும்? நாம தமிழ்நாட்டையாவது காப்பாத்திக்க வேண்டியதுதான்.